ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களானால் மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு இதை அனுப்பி தரும்படி உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை எல்லாருக்கும் ஆசீர்வாதமாய் அது பகிர்ந்தளிக்கப்படுவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். வேதம் சொல்லுகிறது, ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அவர் சோதிக்கப்பட்டார். தேவனுக்கும் சோதனை வந்தது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவர் முப்பத்தி மூன்றை ஆண்டுகள் அவர் ஸ்தோத்திரம் அவர் வாழ்ந்து நன்மை செய்கிறவராக அவர் சுற்றி திரிந்து நோய்வாய்ப்பட்டவர்களை அவர் இயேசுவின் நாமத்தினால் சுகமாக்கி அநேகருக்கு இரட்சிப்பை அளித்து ராஜ்யத்தை குறித்த அந்த தெளிவை, ராஜ்யத்துக்கு போகக்கூடிய பாதையை அவர் காண்பிக்கிறவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவர் நன்மை செய்கிறவராக அவர் இருந்தார், சுற்றி திரிந்தார். அவருக்கும் சோதனை வந்தது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த சோதனையை அவர் ஜெபத்தினாலும் வேத வசனத்தினாலும் அவர் ஜெயித்தார், மேற்கொண்டார் என்று நம்ம வேதத்துல வாசிக்க முடியும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் ஒருவரையே தொழுது கொள்வாயாக, அவரை மாத்திரம் ஆராதிப்பாயாக என்று சொல்லி சோதனைக்காரனுக்கு தம்முடைய வார்த்தைகளினால் வசனத்தினால் ஆண்டவர் பதில் கொடுத்து சோதனையை ஆண்டவர் ஜெயித்தார். ஆகவேதான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தேவன் சோதனையை அனுப்புவது இல்லை. ஆனால் சோதனை வரும் பொழுது அதில் நிற்கக்கூடிய பலனை, நிற்கக்கூடிய அந்த சக்தியை, நிற்கக்கூடிய அந்த தைரியத்தை பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நமக்கு ஆண்டவர் தந்தருளுகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சோதனை இல்லாத மனிதன் இல்லை. விசுவாசத்துக்கு சோதனை உண்டு. நாம் போகிற பாதைகளிலே, ஒவ்வொரு நாளும் அன்றாட போகிற வாழ்க்கைகளிலே ஸ்தோத்திரம், நம்முடைய விசுவாசத்துக்கு கூட சோதனை உண்டு.
ஆபிரகாமுக்கு அந்த சோதனை வந்தது. அநேக பரிசுத்தவான்கள் வேதத்தில் வாசிக்கிறோம், சோதனை வந்தது, வராமல் இல்லை. ஆனால் அந்த சோதனைக்கு நடுவிலும் கர்த்தர் அவர்களுக்கு துணையாய் நின்று அதை ஜெயிக்கும்படி ஆண்டவர் உதவி செய்தார். உங்களுக்கும் வருகிற எல்லா சோதனைகளுக்கு நடுவில் கர்த்தர் உங்களுக்கு தாங்கும் பலனை தருவார், உங்களுக்கு உதவி செய்வார். எனக்கு ஏன் இந்த சோதனை, எனக்கு ஏன் இந்த பாடு, எனக்கு ஏன் இந்த வேதனை, நான் யாருக்கு என்ன தீமை செஞ்சேன், நான் பாட்டுக்கு தானே இருக்கிறேன், நான் யாருக்கு எந்த கெடுதலும் செய்யலையே, மனம் அறிந்து கூட நான் எந்த காரியமும் செய்யலையே, எனக்கே இந்த வேதனைலாம் எனக்கு வருது. வேதனையோடு இருக்கிறீங்களா? கேள்வியோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்வார். ஏன்னா உங்க சோதனையினுடைய வலி வேதனை என்னங்கிறது கர்த்தருக்கு தெரியும். கர்த்தருக்கு தெரியும். நம்முடைய உணர்வுகள், உள்ளார்ந்த வலிகள், வெளியில சொல்ல முடியாமல் இருக்கிற வலிகள் எல்லாம் தேவன் அறிகிறார். அவர் சொல்றாரு, நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உனக்கு உதவி செய்ய, சகிச்சுக்கோ, கொஞ்ச நாள் அந்த சோதனை பாடுகளா அதை சகிச்சுக்கோ, அதுல இருந்து நீ வெளியில வரும்போது அது மிகுந்த பலனா இருக்கும். ஏன்னா சோதனையை சகிக்கிற மனிதன் பாக்கியவான். ஆமென், பாக்கியவான். நீங்களும் நானும் பாக்கியவான்கள். உங்களை என்ன கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் நிச்சயம் உங்கள் சோதனையில் உங்களை அமிழ விடாமல் நிச்சயம் பேதுருவை கைப்பிடித்து தூக்கி அந்த சமுத்திரத்தில் அமிழ விடாமல் தூக்கி நிறுத்தின தேவன் உங்களையும் எல்லா சோதனைகளுக்கு நடுவிலும் கர்த்தர் அமிழ விடாமல் தூக்கி நிறுத்துவார். நீங்கள் ஜெயத்தை காண்பீர்கள். நிச்சயம் கர்த்தர் செய்வார். அவரை விசுவாசியுங்கள். கர்த்தர் அற்புதத்தை செய்வார். கர்த்தாவே, இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் ஒரு நன்மை செய்து, அற்புதம் செய்து, உதவி செய்து, எல்லா சோதனைகளுக்கு நடுவில் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஜெயாளியாய் நிறுத்துவீராக. எத்தனை காற்றடித்தாலும், புயல் வந்தாலும், ஆண்டவரே அலைமோதினாலும் விழாமல் இருக்கிற ஒரு ஸ்தோத்திரம் தைரியமான ஒரு மனிதனாய் மனுஷியாய் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை மாற்றும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.